வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at fifty.
கடலில் தத்தளித்து வரும் வோடபோன் ஐடியா நிறுவனத்தை சரிவிலிருந்து மீட்கும் நோக்கில் மத்திய அமைச்சரவை இன்று ஒரு மாபெரும் நிவாரண தொகுப்பிற்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முடிவின் மூலம் அந்த நிறுவனம் செலுத்த வேண்டிய சுமார் எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஏஜிஆர் நிலுவைத் தொகை இப்போது முடக்கி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்திய தொலைத்தொடர்பு சந்தையில் ஆரோக்கியமான போட்டியை தக்க வைக்கவும் இருபது கோடிக்கும் அதிகமான வாடிக்கையாளர்களின் நலனை பாதுகாக்கவும் இந்த நடவடிக்கை அவசியமாக கருதப்படுகிறது. வோடபோன் ஐடியா நிறுவனம் நீண்ட காலமாகவே சுமார் இரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான கடனில் சிக்கி தவிக்கிறது. குறிப்பாக அட்ஜஸ்டட் கிராஸ் ரெவென்யூ எனப்படும் சரி செய்யப்பட்ட மொத்த வருவாய் நிலுவைத் தொகைதான் அந்த நிறுவனத்திற்கு பெரும் சுமையாக இருந்து வருகிறது. தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் ஈட்டும் வருவாயில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை உரிமம் கட்டணமாகவும் அலைக்கற்றை கட்டணமாகவும் அரசுக்கு வழங்க வேண்டும். இதில் செல்போன் அழைப்புகள் தவிர்த்து நிறுவனத்தின் பங்குகள் விற்பனை மற்றும் வட்டி போன்ற தொலைத்தொடர்பு சாரா வருமானத்தையும் சேர்த்தே கணக்கிட வேண்டும் என்று அரசு கூறியது. அதை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் உறுதி செய்ததால் வோடபோன் ஐடியா பல்லாயிரம் கோடிகளை வட்டியுடன் சேர்த்து செலுத்த வேண்டிய சூழல் உருவானது. இன்று அமைச்சரவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படும் இந்த துணிச்சலான முடிவின்படி வோடபோன் ஐடியா தனது நிலுவைத் தொகையை செலுத்த அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஐந்து கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை இப்போது செலுத்த வேண்டியது இல்லை. அதற்கு பதிலாக வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் நிதியாண்டு முதல் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் நிதியாண்டு வரையிலான காலகட்டத்தில் தவணை முறையில் செலுத்தினால் போதுமானது. இந்த நிவாரணம் நிறுவனம் தனது ஃபைவ் ஜி சேவைகளை விரிவுபடுத்தவும் புதிய முதலீடுகளை ஈர்க்கவும் தேவையான நிதிச்சூழலை உருவாக்கும் என்று நம்பப்படுகிறது.